இந்தியாவிலேயே நீருக்கு அடியில் செல்லும் முதல் மெட்ரோ ரயில் சேவையை கொல்கத்தாவில் பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்துள்ளார்.
மேற்கு வங்க மாநிலத்தின் கொல்கத்தா மெட்ரோ ரயில் நிர்வாகம் சார்பில் ஹவுரா மைதான் எஸ்பிளனேட் வழித்தடத்தில் நீருக்கடியில் மெட்ரோ ரயில் சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. ஹூக்ளி ஆற்றின் கீழ் சுமார் 100 அடி ஆழத்தில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த சுரங்க ரயில் பாதை சுமார் 1700 அடி நீளமுடையது. நீருக்கடியிலான மெட்ரோ ரயில் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்த பிரதமர் நரேந்திர மோடி பள்ளி மாணவர்களுடன் ரயிலில் பயணித்தபடி கலந்துரையாடினார். முன்னதாக பிரதமர் நரேந்திர மோடி கொல்கத்தா மெட்ரோ ஊழியர்கள் சிலரையும் சந்தித்து பேசினார். ஹவுரா மைதான் எஸ்பிளனேட் மெட்ரோ ரயில் திட்டம் தவிர கொச்சி, மீரட், ஆக்ரா, புனே நகரங்களில் புதிய மெட்ரோ வழித்தடங்களையும் அவர் தொடங்கி வைத்தார். மேலும் 15,400 கோடி ரூபாய் மதிப்புள்ள மெட்ரோ இணைப்பு திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.